கற்பகம் கார்டன் சத்சங்கத்தின் சார்பில் நடந்து வரும் நாற்பத்தி மூன்றாவது வருட ஸ்ரீராமநவமி மற்றும் சீதா கல்யாண மகோத்சவத்தில் இந்த வைபவத்தின் தொடர்ச்சியாக நடந்து வரும் கலை நிகழ்ச்சிகளின் இறுதியாக மணிமகுடம் போல் திகழ்ந்து வரும் கிஷ்கிந்தா காண்டம் பற்றிய தொடர் சொற்பொழிவை நமக்கு அளித்து வரும் திருமதி சுதா சேஷய்யன் அவர்களுக்கு நம் சத்சங்கத்தின் சார்பில் நன்றியை நம் நன்றியை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். மூலமும் நடுவும் ஈரும் இல்லாது ஓர் மும்மைத்தாய காலமும் கணக்கும் நீத்த காரணன் கைவில் ஏந்தி சூலமும் திகிரிச் சங்கும் கரகமும் துறந்து தொல்லை ஆலமும் மலரும் வெள்ளி பொறுப்பும் விட்டு அயோத்தி வந்தான். அந்த மாதிரி தன்னோட மூணு பொருளும் ஒன்றா இருக்கிறவன், காலமும் கணக்கும் ஒன்றாமல் இருக்கிறவன், ஆலிலையில் படுத்திருக்கிறவன், மலரில் உட்காண்டிருக்கிறவன், வெள்ளி பொறுப்பில் உட்காண்டிருக்கிறவன் எல்லாரும் சேர்ந்து ஒரே ஒரு உருவமாகி ஒரு வில்ல கையில் எடுத்துட்டு அயோத்திக்கு வந்த அந்த ராமன் கிஷ்கிந்தா காண்டத்தின் மூலமாக நம்மிடையே இன்று நடமாடுகிறான். கண்ணால் பார்க்க முடியாதுன்னு சொன்னார்ல அன்றைக்கே தெய்வத்தை, நம்ம எல்லாரும் அந்த ராமன் உலாவரதை பார்க்குறோம். அந்த ராமனின் உலாவலை நம் கண்முன்னே கொண்டு நிறுத்திய திருமதி சுதா சேஷய்யன் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இப்பெருமை மிக்க மகாரா மகா ராமாயண மகாகாவியத்தின் கிஷ்கிந்தா காண்டம் நம்முடைய தொடர் சொழிப்ப தொடர் சொற்பொழிவாக திருமதி சுதா சேஷய்யன் அவர்களால் அளிக்கப்பட்டு வருகிறது. நன்றி கூறுவது மரபுதான். ஆனால் நம் நன்றியறிதலை பெருமையும் மனமகிழ்வோடும் நெகிழ்ச்சியோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய மாலை பொழுது, காதுக்கு விருந்து, மனதிற்கு மகிழ்ச்சி, நிறைய செய்திகளை அறிந்து கொண்ட நிறைவு. கிஷ்கிந்தா காண்டம் பற்றிய விரிவான முக்கிய நிகழ்வுகளை நம்மிடையே விரித்து காட்டிய திருமதி சுதா சேஷய்யன் அவர்களின் நிதானமாக அமைதியாக காட்சிகளை பதிவு செய்த நேர்த்தி, ஒரு செய்தியை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவுபடுத்திய விதம், ஒவ்வொரு நிகழ்வையும் பல கோணங்களில் எடுத்து காட்டிய முறை, நாம் எவ்வளவு பாக்கியம் செய்தோம் என்று நினைத்து பெருமைப்பட வேண்டிய தருணம் இது. இந்த உபான் உபன்யாசத்தை கடந்த ஐந்து நாட்களாக நம்மிடையே காட்சிப்படுத்திய திருமதி சேஷ சுதா சேஷய்யன் அவர்களுக்கு நம் நன்றியை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கபந்தன் காட்டிய வழிப்படி சுக்ரீவனை சந்திக்கச் செல்லும் சக்கரவர்த்தி திருமகன் கிஷ்கிந்தையை அடைகிறான். சுக்ரீவனால் அனுப்பப்பட்ட அனுமனை சந்திக்கிறான். சொல்லின் செல்வன் அண்ணலை சந்திக்கிறான். சுக்ரீவனின் தயக்கத்தை தீர்த்து அண்ணலை சந்திக்கச் செய்கிறான். அனுமன் சந்திப்பு தொடங்கி சுக்ரீவ சக்கியம், வாலிவதம், சுக்ரீவ பட்டாபிஷேகம் வரை பரவி செல்கிறது. மேலும் அனுமன் சிதையை தேட தென் சமுத்திரக்கரையை அடைவது வரை நீள்கிறது இந்த கிஷ்கிந்தா காண்டம். ஆனால் நடுநடுவே எத்தனை சம்பவங்கள்! மயனின் மகளாக மந்தோதரி, ராம கைங்கரியத்துக்காக சுயம்பிரபை, கைகேயி தசரதனை வரம் கேட்ட விதம், விபீஷண சரணாகதியின் பெருமை, அணிலின் உதவியை பாராட்டிய அவனின் கருணை, ராமனின் திட்டமிடல், ஆலோசனைகள், கருத்துக்கள், அவர் எளியோரிடம் காட்டிய பரிவும் திடவிரதத்தன்மையும், எல்லா உயிரிடையும் காட்டிய அன்பு, சமர்த்தகா, பிரியதர்ஷனகா, குணவான், சத்தியசந்தகா போன்ற பெருமைகள், ராவணனும் அவனை கண்டு மயங்கிய அத்தருணம் யுத்த பூமியில் நம் முன்னே காட்டப்பட்ட காட்சிகள் எத்தனை எத்தனை. இன்றும் அனைவரும் அனைவரிடமும் இருக்கும் வாலிவதம் பற்றிய கேள்வி அக்கக்காக பிரித்து விளக்கமளிக்கப்பட்டது. வாலி தம்பி தன்னிடம் மன்னிப்பு கேட்டபோதும் காட்டிய விரோதம், தன் நண்பனை ராவணன் தவறு தன் நண்பனை ராவணன் தவறு செய்த போதும் தட்டி கேட்காத தன்மை, தன் நாட்டில் தவறு நடந்த பொழுது கண்டிக்க தகரி தவறிய அரச தர்மம், அனைத்து விவரங்களும் முன்பே தெரிந்தும் பரதனின் முந்தவனா மூத்தவனானி என்று எள்ளி நகையாடியது, ராமன் தானாக தன்னிடம் உதவி நாடி வர வேண்டும் என்கிற ஆணவம், அகம்பாவம், எல்லாவற்றிற்கும் மேலாக தம்பியின் மனைவியை அபகரித்த அந்த மகாபாவம், இத்தனையும் வாலிவதத்திற்கான காரணங்கள். அவனின் கேள்விக்கு பதில் சொல்கிறான் அண்ணல் இளவல் சொல்கிறான். அனைத்து செயல்களுக்கும் காரண காரியத்திடம் விளக்கம் கூறப்பட்ட நேர்த்தி. அம்மம்மா, எத்தனை வாக்குவன்மை! கடைசியால் கடைசியில் இளையோனால் அளிக்கப்பட்ட பதில். சுக்ரீவனுக்கு சரணாகதி அளிக்கப்பட்ட பின் அவன் சுற்றம் தன் சுற்றம், அவன் பகை தன் பகை என்ற ரகுகுல திலகனின் நிலை எவ்வளவு அழகாக தெளிவுபடுத்தப்பட்டது. இனி யார் எங்கு கேட்டாலும் வாலிவதம் பற்றிய விளக்கத்தை நாம் தெளிவுபடுத்தலாம். அவ்வளவு புரிந்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். சந்தேகம் இருந்தால் மேர மேடத்துக்கு ஃபோன் பண்ணிடுங்க. மேலும் இன்று தொடர்ந்தது நிகழ்ச்சி. இன்று தொடர்ச்சியே அந்த சுக்ரீவன் லேட்டாக வரச்ச லக்ஷ்மணன் கோபத்தோட புகர்ச்ச, இத்தனை நாளும் ராமாயணம் கேட்டதான் கேட்டிருக்கோம். தார பதில் சொன்னால் சாமர்த்தியமாக சு லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தினால் சுக்ரீவனை போய் மன்னிப்பு கேட்க சொன்னாள்னு தான் கேட்டிருக்கோம். ஆனால் அந்த லக்ஷ்மணன் தாரையை பார்த்த அந்த விதம், தாயரை நினைந்த அந்த நைந்த உள்ளம், அப்படியே ஒரு நிமிஷம் கண்ணில் தண்ணி வந்துடுது. அப்பேற்பட்ட அழகான காட்சி. ராமகாரியத்துக்காக செல்லும் குரங்குகள், அனுமனால் சொல்லி அனுமனுக்கு சொல்லப்பட்ட அத்தனை அடையாளங்கள். அதில் ஒரு ஆழ்வார் ஒருத்தர் சொல்லுவார்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியாது எந்த ஆழ்வார்லாம். பட்டு நானும் ராமனும் கோதாவரி கரையில் நின்றோம், முல்லை மலர் மாலை சூடி மலரை நான் கையில் அணித்து கொண்டேன். நான் ராமனை ராமனுக்கு அந்த மாலை அந்த அந்த ஒரு அனுபவத்தை இதுவும் ஓர் அடையாளம் அப்படின்னு அன்னை சீத்தை அனுமன் கிட்ட சொல்கிறா. அந்த ஒரு நேர்த்தியும் இருக்குது. விதவிதமாக ராமாயணத்தை எல்லாரும் அனுபவிச்சிருக்காங்க. யார் எங்கே எப்படி என்ன அப்படின்னே கேட்க முடியாது. ராமாயணம்னா போய் உட்காண்ட வேண்டியது தான். கிடைக்காத செய்திகள் கிடைக்கும், கிடைக்காத அனுபவங்கள் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நம்மளுக்கு இந்த அஞ்சு நாளாக நம்மளுக்கு கிடைத்த பேர் வேறு எவருக்கும் கிடைக்கவில்லை இதுவரைன்னு தான் நினைக்கிறேன் நான். எங்களுக்கு கொண்டு தான் கிஷ்கிந்தா காண்டத்தை இந்த முழுமையாக அனுபவிக்கும் பாக்கியம் கிடைத்தது. சபையில் இவருடைய சொற்பொழிவு கேட்க, மேலும் மேலும் இவருடைய சொற்பொழிவை நம்முடன் கேட்க, நம் சபையில் கேட்க நாங்கள் மிகவும் ஆவலுடன் இருக்கிறோம். திரு சுதா அவர் திருமதி சுதா அவர்களுக்கு நம் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நவோ பவதி ஜாயமானோன்னா கேழுததாமேத்தக்ரே வாகன் தேவேப்யோ பிரதாத்யாயந்திர சந்திரமாத்திரதி தீர்க்கமாயுஹ ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண. ஜெய் ஸ்ரீராம்.